அவர் சந்தனம் வச்சா சாந்தமடைவாருன்னு ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் சந்தனம் வச்சுட்டு அவரை பார்க்கலாம். ரெண்டாவது நூற்றி எட்டாம் அரைக்காசம்மனோட முக்கியமான விஷயம், நாம் இழந்ததை மீட்டு கொடுக்கக்கூடியவங்கள் அரைக்காசம்மன் அம்மன். இந்த மூணு அம்பாளுக்கு ஒரு முக்கியமான விசேஷம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு அம்மன். இந்த அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெத்தோஸ்கோப் மாட்டியிருப்பாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்பாள் தான் முக்கியமாக அந்த நீட் தேர்வில் ஜெயிச்சு. வணக்கம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வணக்கம். தாங்கள் தரிசனம் செய்து கொண்டிருக்கும் ஆலயம் சென்னை வண்டலூர் அருகே ரத்னமங்கலம் என்ற அழகிய கிராமத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரன் ஆலயத்துக்கு எதிரே உள்ள நூற்றி ஏழு அம்மனுடன் வீற்றிருக்கும் நூற்றி எட்டாவது அம்மனாக வீற்றிருக்கும் ஸ்ரீ araikasu amman கோயில். இந்த கோவிலில் முக்கிய சிறப்பு என்னென்னா, நம்ம நூற்றி ஏழு ஊரில் இருக்க அம்மனையும் இங்கே ஒரே இடத்துல நம்ம தரிசனம் பண்ணலாம். ரெண்டாவது நூற்றி எட்டாம் அரைக்காசம்மனோட முக்கியமான விஷயம், நாம் இழந்ததை மீட்டு கொடுக்கக்கூடியவங்கள் அரைக்காசம்மன். இங்கே நூற்றி ஏழு அம்மன்லையும் ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள் உண்டு. எல்லா அம்மனையும் உள்ளே போய் நம்ம தரிசனம் செய்யலாம். உள்ளே வந்த உடனே முதன் முதல்ல தரிசனம் செய்கிறது ஸ்ரீ kandrishti ganapathy. அதாவது மனிதர்கள் தெய்வங்கள் எல்லாத்துக்குமே திருஷ்டிகள் வரும். இங்கே நூற்றி ஏழு அம்மனும் வீட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு எந்த திருஷ்டிகள் வராமையும் வர்ற பக்தர்களுக்குள்ள திருஷ்டியை போக்கக்கூடிய ஸ்ரீ கந்திஷ்டி கணபதியை நம்ம முதல்ல வழிபட்டுட்டு அப்படியே வந்தோம்னா முதல்ல நாம் தரிசனம் பண்ணக்கூடிய அம்மன் ஸ்ரீ மீனாட்சி அம்மன், மாங்காடு காமாட்சி அம்மன், காசி விஷாலாட்சி அம்மன், மேலூர் திருவுடையம்மன், திருவொற்றியூர் வடிவுடையம்மன், திருமுல்லைவாயில் கொடியுடையம்மன். இந்த மூணு அம்பாளுக்கு ஒரு முக்கியமான விசேஷம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு இந்த மூணு அம்மனையும் ஒரே நாளில் போய் தரிசனம் பண்ணான்னு ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அதாவது சென்னையில் மூணு ஊரில் இருக்கிறாங்க. திருமுல்லைவாயில், திருவொற்றியூர், பேரிசி பக்கத்தில் மேலூர்ன்ற ஊரில் இருக்காங்க. ஆனால் பௌர்ணமி அன்னைக்கு மூணு அம்மனையும் ஒரே நாளில் நம்ம தரிசனம் பண்ணோன்னா இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி இந்த மூணு சக்தியும் வழிபடக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும்ன்றது ஐதீகம். ஆனால் இப்போ உள்ள காலத்தில் எல்லாருக்கும் அந்த சாத்தியங்கள் கிடைக்காது. ஆனால் இந்த லக்ஷ்மி குபேரன் ஆலயத்துக்கு எதிரே உள்ள நூற்றி ஏழு அம்மனோட வீட்டிற்கு அரைக்காசம்மன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்னென்னா மீனாட்சி, காமாட்சி, விஷாலாட்சி, திருவுடையம்மன், வடிவுடையம்மன், கொடியுடையம்மன் இந்த முப்பது சக்தி இங்கே ஒரே இடத்துல வழிபாடு செய்யலாம். அதே அடுத்த போல் பார்த்தீங்கன்னா கொல்லூர் மூகாம்பிகை அம்மன், இவங்க தஞ்சாவூர் உஜ்ஜயினி மகாகாளி அம்மன், இவங்க அன்னை காயத்ரி அம்மன், ஈரோடு பண்ணாரி அம்மன், திருமங்கலக்குடி மங்களாம்பிகை அம்மன், பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன், விஷ்ணு துர்க்கை அம்மன், கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மன். இந்த அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெத்தோஸ்கோப் மாட்டியிருப்பாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த அம்பாள் தான் முக்கியமாக அந்த நீட் தேர்வில் ஜெயிச்சு டாக்டராகிறவங்க அந்த மாதிரி விரும்புகிறவங்கலாம் இந்த கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மனை வாங்கி வேண்டிக்கிட்டோம்னா நமக்கு கிடைக்கும் என்பதற்காக தான் இந்த அம்பன் இந்த அதே அரைக்காசம்மன் கோயிலில் இந்த கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மன் இருக்காங்க. துர்க்கை அம்மன், சிதம்பரம் தில்லை காளியம்மன், திருவாரூர் ராஜதுர்க்கை அம்மன், விஜயவாடா கனகதுர்க்கை அம்மன், உறையூர் ஜெயகாளிகாம்பாள் அம்மன், நாகப்பட்டினம் நெல்லுக்கடை மாரியம்மன், திண்டுக்கல் ராஜகாளியம்மன், கன்னியாகுமரி குமரியம்மன், ஈரோடு பெரியமாரியம்மன், அறந்தாங்கி ஐந்து வெட்டு காளியம்மன், சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன், கோவில்பட்டி செண்பகவல்லியம்மன், கல்கத்தா காளியம்மன், திருவண்ணாமலையில் இருக்க அபித குஜலாம்பாள் அம்மன், சென்னையில் இருக்க கோலவிழியம்மன், சக்குளத்துக்காவு பகவதி அம்மன், அன்னை ராஜமாதங்கி அம்மன். அதாவது இந்த ராஜமாதங்கி அம்மன் வந்து தொழில் விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியமானாங்க. அதாவது ராஜாக்கெல்லாம் குலதெய்வம் மாதிரி வேண்டிக்கிறது. குறிப்பாக குபேரனோட குலதெய்வம்னு வேணாலும் சொல்லலாம். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா குரங்கணி முத்துமாலையம்மன், கோவையில் இருக்க தண்டுமாரியம்மன், திருநெல்வேலி முத்துப்பேச்சி அம்மன், நெல்லையில் இருக்க காந்திமதி அம்மன், திரு திருவாரூர் கமலாம்பிகை அம்மன், இவங்க வசியமுகி அம்மன், தாயமங்கலத்தில் இருக்க முத்துமாரியம்மன், அன்னை சந்தோஷி மாதா அம்மன், ராசிபுரத்தில் இருக்கிற நித்திய சுமங்கலி மாரியம்மன், இவங்க தேவகோட்டை கோட்டையம்மன், இவங்க திருப்பதி வகுலாதேவி அம்மன். திருப்பதி வகுலாதேவி அம்மன் யாருன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பெருமாளை வர பெருமாளோட வள வளர்ப்பு தாயின்னு சொல்லுவாங்க. நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா அங்கே வந்து அன்னதானம் நடக்கிற கூடத்தை வந்து ஒரு சன்னல் வழியாக அந்த அம்பாள் பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ இவங்களோட திரு பெருமாளோட வளர்ப்பு தாய் திருப்பதி வகுலாதேவி அம்மன். இவங்க குடமுருட்டி சீதலாதேவி அம்மன். இவங்க பார்த்தீங்கன்னா பெரியபாளையம் பவானி அம்மன், திருவேற்காடில் இருக்கிற கருமாரி அம்மன், சூலூர்பேட்டை செங்காலம்மன், மேல்மலையனூர் அங்காளம்மன், குலசேகரப்பட்டினத்தில் இருக்க முத்தாரம்மன். தசரா ரொம்ப விசேஷமான அம்பாள். இவங்க சமயபுரத்தில் இருக்கிற மாரியம்மன், மரத்துறை காத்தியாயினி அம்மன். அதாவது இப்போ நீங்கள் மேலே தரிசனம் பண்ணுறது கனகதாரா லக்ஷ்மி, அதாவது குபேர மூலையில் இங்கே வச்சுருக்காங்க. நல்ல ரொம்ப விசேஷமான அம்பாள். ரொம்ப மகாலட்சுமி தாயார் கனகதாரான சொர்ண சொர்ணங்களை அளிக்கக்கூடிய கனகதாரா லட்சுமி. இவங்க மும்பையில் இருக்கிற மும்பாதேவி அம்மன். இந்த மாதிரி கிரானைட் கலது அங்கேயும் இருக்குது, அதே மாதிரி தான் இங்கே இங்கே வச்சுருக்காங்க. மும்பையில் இருக்கிற மும்பாதேவி அம்மனை இங்கே வழிபாடு செய்யலாம். புதுக்கோட்டையில் இருக்க புவனேஸ்வரி அம்மன், இமயமலையில் இருக்கிற வைஷ்ணவி தேவி அம்மன், பேரம்பாக்கத்தில் இருக்க செல்லாத்தம்மன், முப்பந்தலில் இருக்க இசக்கி அம்மன், பாஞ்சாலங்குறிச்சி ஜக்கம்மா அம்மன், புவனகிரி பூங்காவனத்தம்மன், திருமச்சூர் லலிதா பரமேஸ்வரி அம்மன், திருச்சானூர் பத்மாவதி அம்மன், சேலம் அன்னதான மாரியம்மன், செங்கல் செங்கை நாகாத்தம்மன், மலேசியா மகாகாளியம்மன், புதுக்கோட்டை அரியநாச்சி அம்மன், கல்கத்தா ஆயிரங்கை காளியம்மன். இந்த அம்பாளுக்கு கல்கத்தாவில் இருக்க ஆயிரம் கை இருக்கும். இதே மாதிரி எல்லாத்துக்குமே ஆயிரம் கை வச்சுருப்பாங்க. இவங்க தான் கல்கத்தா ஆயிரங்கை காளியம்மன், உங்களுக்கே தெரியும். பாளையங்கோட்டையில் இருக்கிற ஆயிரத்தம்மன், ஒட்டப்பிடார உலகாண்ட ஈஸ்வரி அம்மன், திருநெல்வேலி பேராத்த செல்லியம்மன், ஸ்ரீ சக்கரதேவி அம்மன், அருப்புக்கோட்டை சௌடேஸ்வரி அம்மன், திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அம்மன், திருக்கடையூர் அபிராமி அம்மன். இந்த பெரிய அறுபதுக்கு அறுபது சாந்தி பண்ணுறவங்க, எண்பது ப பண்ணிக்கிறவங்கலாம் இந்த திருக்கடையூர் அபிராமியை தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே அம்பாள் அரைக்காசம்மன் கோயிலையும் இங்கேயும் விட்டுருக்காங்க, தரிசனம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
திருவொற்றியூர் பாகம்பிரியாள் அம்மன். இவங்க வந்து பாகம்பிரியாள்னால் நம்ம உடம்புல எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் காக்கக்கூடியவங்க. இவங்க சொல்லுவாங்களா பாகம்பிரியாள், திருவொற்றியூரில் இருக்காங்க. இந்த அம்பாளை இங்கே வச்சுருக்காங்க. இந்த அம்பாளை வழிபாடு செய்யும்போது நோயற்ற வாழ்வு நமக்கு கிடைக்கும்ன்றது ஒரு ஐதீகமாகும். தஞ்சாவூரில் இருக்க புன்னைநல்லூர் மாரியம்மன், கண்டனூர் செல்லாயி அம்மன், நாங்குநேரி உலகநாயகி அம்மன், திருமுல்லைவாயில் பச்சையம்மன், படவேடு ரேணுகாம்பாள் அம்மன், வண்டியூரில் இருக்க தெப்பக்குளம் மாரியம்மன், காளகஸ்தி ஞான பிரசன்னாம்பிகை அம்மன், சந்திர பரமேஸ்வரி அம்மன். உங்கள் வேட்டைவளம் மனோன்மணி அம்மன். அதாவது வேட்டைவளம் போனோம்னா இந்த அம்பாள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு பார்த்து உள்ளே போனோம்னா ஒரு மசூதி மாதிரி இருக்கும். உள்ளே போனோம்னா ஒரு அரண்மனை இருக்கும். அரண்மனையில் இந்த அம்பாள் உற்சவராக இருந்து எல்லாருக்கும் அருள்பா அருள்பாலிக்கிறாங்க. இது உள்ளே போய் பார்த்தோம்னா இந்த அம்பாளை தரிசனம் பண்ணலாம். பட்டுக்கோட்டை நாடியம்மன், காரைக்குடி கொப்புடையம்மன், பெங்களூர் ராஜராஜேஸ்வரி அம்மன், பாண்டிச்சேரி ஏழைமாரியம்மன், நாட்டரசன்கோட்டை கண்ணாத்தாளம்மன், சிவகங்கை மாவட்டத்தில் கண்ணாத்தாளம்மன். கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருந்தால் இந்த அம்பாளை ரொம்ப வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுடைய நோய் நொடியிலிருந்து காத்து கொடுப்பாங்கன்ற ஒரு ஐதீகம். நாவலூர் பெரிய காண்டியம்மன், அதாவது ரொம்ப ஒரு தீய பழக்கங்கள்லேருந்து மீட்டு கொடுக்கக்கூடியவள் இந்த அரை நாவலூர் பெரிய காண்டியம்மன். ராமேஸ்வரம் நம்புநாயகி அம்மன், துல்ஜாபூர் தேவி பவானி அம்மன். அதாவது ராஜாக்களுக்கெல்லாம் இந்த அம்பாள் ரொம்ப முக்கியமான அம்பாள். போருக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவர் மன்னர் வீரசிவாஜி போராறு போருக்கு அதுக்கு முன்னாடி அம்பாள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. இவங்க துல்ஜாபூர் தேவி பவானி அம்மன். ஹரித்வாரில் இருக்க கங்கை அம்மன், மைசூர் நிமிஷாம்பாள் அம்மன். அதாவது இந்த நம்மளோட கோரிக்கைகளை நிமிஷத்தில் நிறைவேற்றக்கூடிய சக்தி இந்த மைசூர் நிமிஷாம்பாளுக்கு உண்டு. எல்லா தெய்வங்களுக்கும் ஸ்ரீசக்கர சைடில் இருக்கும். இந்த அம்பாளுக்கும் பார்த்து பார்த்தீங்கன்னா சைட்லேயே வச்சுருப்பாங்க. இதுதான் முக்கியமான அம்சம் அந்த அம்பாளுக்கு. நம்முடைய கோரிக்கைகளை நிமிஷத்தில் நிறைவேற்றக்கூடிய சக்தி இந்த மைசூர் நிமிஷாம்பாளுக்கு உண்டு. சோட்டானிக்கரையில் இருக்க பகவதி அம்மன், சங்கரன் கோவில் கோமதி அம்மன், பள்ளத்தூர் பெரியநாயகி அம்மன், சிருங்கேரி சாரதா தேவி அம்மன், கல்யாண மாரியம்மன். அதாவது சீக்கிரம் நம்ம கல்யாணம் நடக்கணும், நீண்ட நாளாக தடைப்பட்ட க திருமணங்கள் சீக்கிரம் நடக்கணும்னா இந்த கல்யாண மாரியம்மன் நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நமக்கு நடக்க சீக்கிரம். திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை, சந்தான பாக்கியம் கொடுக்குறவங்க இந்த அம்பாள் தான். குழந்தைகள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த அம்பாளை வேண்டிட்டோம்னா நமக்கு சீக்கிரம் சந்தான பாக்கியம் கிடைக்கும்ன்றது ஒரு ஐதீகம். அன்னை பாலதிரிபுர சுந்தரி அம்மன், இவங்க குருகுல தேவி அம்மன், காசி அன்னபூரணி அம்மன், விருதுநகரில் இருக்க முத்துமாரி அம்மன், அன்னை சியாமலா தேவி அம்மன், ஆற்றுக்கால் பகவதி அம்மன், மைசூர் சாமுண்டீஸ்வரி அம்மன், கன்னிகா பரமேஸ்வரி அம்மன், திருவையாறு வெயில் காத்த மாரியம்மன். அதாவது இந்த அம்பாளை வழிபாடு செய்கிறது நம்ம அக்னி ஆரம்பிக்கும் போது வெயில் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த தாக்கத்திலேருந்து உலகமெல்லாம் காக்கணும், நல்லபடியாக இருக்கணுன்றாங்க. இந்த வெயில் காத்த மாரியம்மன் நம்ம வழிபாடு செஞ்சோம்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். நூற்றி ஏழாவது அம்மன் அறந்தாங்கி வீரமாகாளியம்மன். இதை முடிச்சிட்டீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அரைக்காசம்மன் நூற்றி எட்டாவது அம்மனாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாமி வந்து pathinettam padi karuppar, அதாவது மதுரை அழகர் கோயிலில் இருக்கிற பதினெட்டாம் படி கருப்பரை இந்த அரைக்காசம்மன் சன்னதியில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
காரணம் என்னன்னா, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அங்கே எப்படி மதுரை கள்ளழகருக்கு காவல் தெய்வமாக இருக்காரோ அங்கே நூற்றி எட்டு அம்மன் இங்கே இருக்கிறதுனால இங்கே பதினெட்டாம் படி கருப்பரை காவல் தெய்வமாக வச்சுருக்காங்க. இவரை வந்து நம்ம வழிபாடு செய்கிறது வந்து வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் அவரை நம்ம பார்க்க முடியும். ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு மட்டும்தான். ஏன்னா அவர் உக்கிரமான தெய்வம். தினசரி அவரை திறந்தோம்னா அவருக்கு படையல்கள் போட முடியாது அப்படின்றதுக்காக ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மட்டும் அவருக்கு படையல் போட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு நட கதவை பூட்டிடுவாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்த வருஷம்தான் அவருக்கு அந்த படையல் அபிஷேகங்கள். இப்போ இந்த கருப்பறையை நீங்கள் பார்க்கலாம். இப்போ ரெண்டு குறிப்பு என்னென்னு சொன்னால், அவர் சந்தனம் வச்சா சாந்தமடைவாருன்னு ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் சந்தனம் வச்சுட்டு அவரை பார்க்கலாம். ஓம் சிம்மவாகின்யாய வித்மகே சூலகஸ்தாய தீமகி தன்னோ அரைக்காசம்மன் பிரச்சோதயாத். அரைக்காசம்பிகாய பிரகதாம்பிகாய நமோ நமக. சப்தமுக தீபம் தரிசயாமி. ஓம் சத்பதிம் தரிசயாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரசங்க சாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகே சமேகாமாங்காமகாமாய மத்யோ காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாதி குபேராய.